Good morning all. நான் twelve percent Paritha Mary from N V R T டீம்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்னோடய அக்ரி ப்ராடக்ட் ஃபீட்பேக் தான் வந்து நான் இதில் கொடுக்குறேன். நான் வந்து ரோஜா செடிக்காக வந்து முத்துலட்சுமி சிஸ்டர்கிட்ட அக்ரி ப்ராடக்ட் என்னெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் என்னோடய செடிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி சரியாகவே இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் நான் அக்ரியில் வந்து agri eighty two வந்து two M L, agri moss two M L and agri protek இந்த டூ கிராம், இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அதை எல்லா செடிக்குமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து ten days after eighty two agri eighty two two M L, agri humic two M L and agri moss two M L, இது எல்லாமே அகெயின் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இது எல்லா ரோஸ் செடிக்குலையுமே வந்து நல்லா அடி உரமாக ஊற்றி விட்டேன். இதனுடைய ரிசல்ட்ஸுமே நான் வந்து இப்போ எடுத்துருக்கிறேன். ஏன்னா முன்னாடி கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்த செடிங்க எல்லாமே இப்போ நல்லா பூ பூத்து நல்லா அழகாக இருக்குது. அதையுமே வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.